வாங்க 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 வாங்க.
யாரா போட அடிச்சு கொள்ள அவனை என்ன
ஏய் தலையா, இருடா இருடா, ஏய் இருடா. பணமரத்துல பாய்
என்னடா மக்களை ஓடி என்னடா
பொறுமை.
என்ன பேசுற
அவன் வாணியாகிறா வா, அடிக்க முடியல.
டேய்
டேய் இரு, இப்ப என்ன ஆகி போச்சு?
ஏடா ஆறா யாரா பீடி குடி ஆறா அடா டேய்
பீடி குச்சி சைஸ்ல வந்துட்டு ஏன் அப்படி பண்ற? ஜிக்கா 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 என் தூத்து பழுத்து விட்டது.
டேய்
டேய் கோமாளி, டேய் சாமி கும்பிட்டானே இல்லையா அவன்?
ஓய், அவன் தண்ணி ஊத்தா மாட்டாயா? அவன் ஓய், ஆ வந்தது வராதையும் மேலே கொடுக்குறேன், கீழே கொடுக்குறேன், வாயில வைக்கிறானா?
டேய் வந்தது வராமையா? கீழே கொடுத்தா மேல கொடுக்குற, மேல கொடுத்தா கீழே கொடுக்குற, உக்காந்தா யாரியா யாரு வேண்டாம் வைக்கிற?
வலிக்குதே. யோ ஏயா, ஓ இந்த மரியாதை பிடிக்கல உனக்கு.
என்ன மரியாதை இது? எனக்கு இது பிடிக்கல.
பிடிக்கலன்னு எங்களுக்கு தெரியுமே,
பிடிக்கலடா.
பிடிக்கல.
ஆமா.
வாங்க அண்ணா அண்ணாங்கிறேன்.
ஏடா தாயில யாருக்கு யாரா மக்களை ஓடி யாரா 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 யாரா? அடா டேய்
ஏய்
அப்படியே அப்படியே ஆவி விட்டு போயிரும் ஜாக்கிரதையா.
என்ன மூதேவியா?
டேய்
பூதேவியா
ஓய், ஏய் கூட பிறந்தமா?
அண்ணா நாங்கரியே, நீ நான் கூட பிறந்தமா இல்ல சித்து மக்களா இல்ல பெரிய மக்களா?
சித்த மக்களா, பெரிய மக்களா?
ஏடா யாருக்கு யாரு யாரு யாரா அண்ணா அண்ணன்
யாரு
நான் அண்ணன் இல்ல.
அண்ணனும் இல்ல.
ஓ நான் அண்ணன் இல்ல.
எனக்கு அண்ணனை கூப்பிட்டா இப்பயே வருது.
என்ன பிய்யா?
போகுமடா.
ஓ கோபம்.
ஆமா.
கோவத்துல அப்படியே பிய்யா திருவிடும்.
டேய்
யார் மூஞ்சில துப்புவோம்? ஓ மூஞ்சிலையா?
யாருக்கு வேணாலும் வரும், அவங்க வக்கீல அடக்க முடியாது.
ஏங்க அண்ணானு கூப்பிட்டா பிடிக்காது,
ஏ கோவம் வந்துச்சு,
அண்ணானு கூப்பிட்டா பிடிக்காது.
பிடிக்காது.
வாங்க பெரியவாப்பா.
ஏடா தாயில யாருக்கு யாரா அர்ரா பெரியப்ப
அரா பெரிய
அர்ரா பெரியப்ப.
ஏண்டா இங்க வா, உன்னை நானே நியாயமா தான் கேட்கறேன்.
ஆ
இந்த சாட்டி தூக்குறா கூட உனக்கு சத்து இருக்குதா இல்லையா தெரியல, இப்படி அடிக்கிறியே, டெய்லி வகுத்துக்கு என்ன திங்கிற?
தெரியல. ஆ வா சாப்பிடுறோம்ல, வா சாப்பிடுறீங்க.
என்ன பண்ணி பீ.
டேய் பெரியப்பா பெரியப்பாங்கறியே, யாருக்கு யார் பெரியப்பே?
ஓய் பெரியப்பா பெரியப்பாங்கிறேன். ஓ முன்ன போறதியா?
ஓப்பனுக்கு முன்ன பிறந்தா யாருக்கு யார் பெரியப்பே?
ஓ பெரியப்பனும் இல்ல.
இல்ல உங்க பெரியமால ஒரு நாள் ஒரு நாள் ஒடியாது உட்காந்து பார்த்துருப்பனா?
ஆ ஆ வந்து பார்த்துருப்பேன்.
இப்படி போறாங்களா?
டேய் எங்கடா பிள்ளைய கூட்டி போற நேரத்துல? டேய் ஓ பெரியப்பனும் இல்ல, அண்ணனும் இல்ல, இன்னும் மரியாதையா?
அண்ணனும் இல்ல இன்னும் நல்லா மரியாதை கூப்பிடு. ஆமா.
ஆ சித்தப்பா,
ஏடா தாயலி யாருக்கு யாரா சித்தப்பேன்? யாரு யாரா சித்தப்பேன்? எந்தரா எந்தறாங்கறல?
நீ அடிக்கிறதுல பெரிய ஆளாட்டப்பா. எந்திரிக்காதுண்ணா, இந்நேரத்துல 5:30 மணிக்கு தான் எந்திரிக்கும்.
ஏண்டா என்னது?
இங்கயா?
டேய் பெரியப்பா பெரியப்பாங்கிறியே.
ஆ
இல்ல இது என்னடா கூப்பிட்டா?
சித்தப்பன்னு கூப்பிட்டேன்டா.
அட சித்தப்பா சித்தப்பா சித்தப்பாங்கிறியே, உங்க அப்படிக்கு தம்பியா?
சித்தப்பா சித்தப்பாங்க நம்மையா?
யாருக்கு யார் சித்தப்பன்?
ஓ சித்தப்பா இல்லை.
சித்தப்படமில்ல.
சரி வாங்க மாமா.
ஏன்னா மக்கால ஓடி யாரா மாமா? யாரியா அர்ரா மாமா? ஏடா என்னை பார்த்தா மாமா மாதிரி தெரியுது.
அங்க அடிக்காதடா, காரணம் பின்னாடி கரும்போக முட்டிக்கும்.
ஏடா என் மூஞ்ச பார்த்துமா மாமாங்கிற.
எலிமூஞ்சியா?
ஏடா நீ தானே நான் மாமான்னு கூப்பிடுறேன், அருமை கூப்பிட மாட்டேங்கிறாடா.
ஏலா மாமான்னு தான் கூப்பிட்டு போடுங்களா அவனை.
டேய்
அங்க ரெண்டாவது தான் நம்ம குருவி சொன்னேன், மாமான்னு கூப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு.
என்னது? டேய் மாமா மாமாங்கிறியே, உக்காந்து கடிக்கிறனா இல்ல தங்கச்சி கடிக்கிறனா?
ஓ மாமா மாமாங்கிரி. கட்டினா இல்லை, அவங்க கட்டினா ஒரு சாட்சி முடிய ஃபஸ்ட்டு. நீ நான் தானே இந்த வாரத்தில் இருக்கிறேன்.
என்னத்த
அவங்களாம் இப்படி மேலே போட்டு அழுத்தாலும் மூச்சு விடுவியா ஃபஸ்ட்டு.
பிடிக்கிறாங்களா? அதனால மாமனும் இல்ல, படிப்பனும் இல்ல, செத்துப்பனும் இல்ல, அண்ணனும் இல்ல, என்ன நல்லா மரியாதை கூப்பிடியா?
ஆ மாமனும் இல்லை, பெருப்பணம் இல்லை, சித்தப்பணம் இல்லை, அண்ணனும் இல்லை, இன்னும் மரியாதையா?
என்ன நல்ல மரியாதையா?
இங்க வா, உன் உடம்ப பார்த்தா கூப்பிட்டு தான் தோண்டுது. இங்கேயே நில்லு வரேன், உழைப்பியான்னு தெரியல.
சரி
ஏ மத்தாகார என்ன ஒரு எல்லாம் பேசாதீங்களா?
ஏன்டா கெட்ட வார்த்தை பேச்சு அழிக்கிறீங்க? போய்
போய்.
நீ முன்னாடி போட்டுரு.
ஏண்டா?
உன்னை மரியாதையை கூப்பிடல, நான் கூப்பிட்டோன்னு உனக்கு வவுத்தால போகும்.
ஆமா. ஏண்டா என்ன சொல்ற?
அதை அப்படித்தான் சத்தியமா சொல்றேன்.
நான் என்ன படிப்பு சொல்லு.
இந்த இதை கட்டிக்கா.
ஏன்டா இதை கட்டினாதான் சொல்லுவியா?
எனக்கு என்ன கட்டாத உனக்கு தான் வவுத்தால போவோம். அப்புறம் நான் பொறுப்பு இல்லை அதுக்கு.
அவசர போன இதெல்லாம் அடிச்சு போய்.
அடிச்சானதான் அந்த அண்ணத்தை காலை துவைச்சு கொடுத்துடலாம்.
ஆ சொல்றா.
யோ மதி மரியாதையா இப்ப கூப்பிட மாறா.
போய். ஆமா கூப்பிடா.
ஆனா ஓயால காத்தால போட்டுவான்.
ஏய் ஏண்டா ஏண்டா ஏய் ஏண்டா ஏய் ஏண்டா ஏய் ஏண்டா
ஏய் வா, என்னாச்சு வா.
ஏய் தம்பி வாடா போடா.
போயிடாயா நீ.
என்னடா? டேய் இரு இரு, டேய் இருடா,
ஆ வாடா. என்ன சோத்த தூவி தூவி
ஓய்
ஏய் இருடா.
குடிக்கிற?
டேய் என்ன வேணும் உனக்கு?
இல்ல உன்னை நான் எங்க அடிச்சேன்?
எதுக்குடா படிச்ச? எதுக்கு அடிக்கிறப்ப?
உன்னை அடிக்கவே இல்லையே.
சரி என்னடா வேணும் உனக்கு?
இல்லையா முதல் ஒருத்தன் வந்தான்.
ஆ
என்னவா சிக்கா?
ஏன்டா டே பொண்டாட்டின்னு அடிக்க மாட்டியாடா? டே அட பொண்டை.
இல்லை அடிக்க மாட்டேன். ஏய் இங்கே கொஞ்சம் புத்திசாலி ஆட்டது.
வேண்டாம், அவர் பேச வேண்டாங்க. ஏய் வாங்க கலப்போ. ஏண்டா டேய் சாப்பிட்டு எடுத்துட்டு வாங்க.
ஏ ஒன்று தானே கூப்பிட்றாங்க, கேட்டு வா.
ஏண்டா டேய், ஏண்டா டேய், வாடா.
யார் என்னையா?
வாடாங்க.
டேய் இரு, இரு. டேய், என்ன அத்துக்கிட்ட அடிச்ச? என்ன அத்துக்கு அடிச்ச?
நான் சும்மா தான் அடிச்சேன்.
சும்மாவா?
என்ன அடிச்சா? என்ன அடிச்சா? போய் போய் இருக்காங்க கடிக்க. என்ன அடிச்ச?
போந்தாண்டா. டேய், எதுக்குடா அடிச்ச?
ஏண்டா? இல்ல, ஏய், இரு, இரு.
இரு இரு, நான் இராயா, யோ இராயா, நான் அடிச்சது தப்பு தாக்க.
டேய்.
வாவ இப்படி நில்லு, நீ வா. அடிச்சதே அடிச்சல்ல, நான் தானே அடிச்சேன். இந்த இதுல ரெண்டு பேரும் கொஞ்சம் நக்குங்க, ஆளு கொஞ்சம்
டேய் என்னடா,
என்ன என்ன என்ன? யார் எனக்கு?
இருக்கடி கண்டு.
யார் எனக்கு?
I love you. இவளுக்கு
ஏன்னா மாமியா மாமியா இல்ல, ஆறுதான் இல்ல,
I
மாமியா இல்ல.
எதுக்குடா அடிச்ச? டேய் டேய், எதுக்குடா அடிச்ச?
அழகாகல.
டேய், எதுக்கு அடிச்ச?
என்ன எதுக்கு நீ
எப்ப அடிச்சா போய் அக்கா, நீ தான் தொடச்சு விடியா கொஞ்சம். யாரு?
நைனமர் பாடி பண்ணி எங்களுக்கு என்ன பண்ணுவ?
ஏய், ஏடா போயிட்டு அந்த கரிமூஞ்சி கருவாயே
யாரு?
இப்போ ஒருத்தன் வந்தானே,
ஏண்டா தாயரே, ஏடா என்னடா பண்ண? நைனமர் பாடி எங்களுக்கு
ஏப்பா கடையை ஓட்டுங்கப்பா, ஏப்பா
இருப்பா, பேச்சுல ரெடி வேணும்பா.
நான் ரெண்டு பேண்டை போட்டு வெளியே வந்துட்டேன் தாத்தா.
7 பேட்டு போட்டு.
அவன் பதாம மச்சனே இப்படிலாம் சொல்லி சொல்லி கூப்பிட்டனே, அதுக்கெல்லாம் அடிச்சவன் வாடா அவங்க ஆயாலானதும் கை குடுக்கிற என்னப்பா காரணம்?
ஆ கூப்பிட்டியா? ஆ ஆ யோ, அதாவது அண்ணன் தம்பி கூப்பிட்டு அடிக்காதங்கறியா?
ஓய் அண்ணன் தம்பி, ஆ ஓய் அண்ணனா, ஓ பங்குக்கு, ஆ பொண்ணுக்கு, ஆ பஸ் ஸ்டாண்ட்ல, ஆ ஓ ஆளுக்கு ஒரு டீ தண்ணி, அதுவும் வாஸ்தவம் தான்.
யோ அண்ணன்னா எங்க காட்டு பங்கு வருவ, மாமச்சன்னா எங்க வீட்டுல இருக்கிற பொண்ணுக்கு வருவ. அதனால அப்படி கூப்பிட்டோம்னா நீ நானும் கொங்கு நாடு பஸ் ஸ்டாண்ட்ல பார்த்தோம்னா ஆளுக்கு ஒரு டீ தண்ணியோட போயிடும். ஆமா.
ஏப்பா
ஆ இருந்தாலும் ஆ ஆமா.
அப்படி இருந்தாலும் நாம் இருவரே பேசிக் கொண்டிருந்தால் வெகு நேரம் ஆகும். நீங்களா யாரு என்ன
ஆ ஆ அட இப்ப எங்க இருக்கிற வரலையே
யாரு என்ன என்ன ஊருக்காரு? உங்க இடத்துல இல்லடா, நீங்க தான் எங்க ஊருக்கு வந்துக்கிறீங்க.
இல்லப்பா, எங்களை கேக்குற.
உங்களை கேட்கறேன்.
யோ, நாங்கெல்லாம் ஒரு ரெண்டு வித்தார்.
ஓய், இப்போ ஏக்கராக்கு எவ்வளவு வாங்குறீங்க பயிர் நடுறது?
என்னது அதுலடா, நாங்கெல்லாம் ஒரு சங்கீத வித்வான்.
ஆ சங்கில வத்த போறேன், இங்க நம்ம இடம் வந்துக்க
நீனா அடிவாங்க சாவாதரா கோமாளி.
என்ன அடிப்பீங்களா?
யோ, நாங்கெல்லாம் வந்து ஒரு நாடக நடிகர் இருப்பான்.
ஓய், வந்து நாடகம் நடிக்கிறேன்.
ஆமா.
ஏங்க, நான் எல்லா நாடகம் பார்த்துருக்கிறேன்.
ஆ ஆ சரி.
சன் டிவியில் நாடகம் பார்த்துருக்கிறேன், கேடிவியில் நாடகம் பார்த்துருக்கிறேன். ஆனால் எந்த நாடகத்திலையும் உங்கள் முகரம் வயிறுலாம் பார்க்கலையா? நான் ஜீ தமிழோட பார்த்துட்டேன்.
டேய் அது இல்லடா,
நீங்கள் என்ன வேலை அதில் என்ன நடிக்கிறீங்க?
டேய் அது இல்லடா, நாங்கெல்லாம் விடிய விடிய கபலி பார்க்கும் கலை கூத்தாடிகள்.
ஆ ஆ நான் அது விடிய விடிய கிளவி தூக்குறவங்களா?
கிளவி அந்த என்ன என்ன உங்க பாட்டி வா.
யோ, ஆ
அது இல்லடா, நாங்கெல்லாம் ஒரு பெரிய கூத்தாடிப்பா.
சரி கூத்தாடி.
ஆமா.
ஆ வாங்க வாங்க, கூத்தாடி விட்டாரா?
ஏடா தாய், நாங்க தான் கூத்தாடி. எங்க வீட்டுல இருக்கிறீங்களா? வீட்டுல இருக்கிறீங்களா வர்றாங்க.
ஏப்பா இப்ப ஒரு மாடு மேய்ச்சனை பார்த்தா என்ன சொல்லுவோம்?
மாடு மேய்க்கிறவர
அந்த மாதிரி கூத்தாடுகிற பார்த்தா கூத்தாடி விட்டாருன்னு சொல்லுவாங்க.
யோ, இதெல்லாம் ஒரு விவரமா கேக்குறியா? என்ன காரணம்?
ஏப்பா எங்க ஆயா செத்து போயிட்டா.
செத்து போயிட்டு எடுத்து புதைக்க வேண்டியதானே?
ஓ எடுத்து புதைச்சுட்டோம். 30 காரியத்துக்கு ஒரு கூத்தாடணும்.
அட கூத்தாடணும்.
ஆமா.
ஆடிப்பலானா?
சரி கூத்தாடுவோம்னு சொல்லிட்டீல.
ஆமா.
என்ன நாடகம் ஆடுவீங்க?
யோ உனக்கு என்ன நாளைக்கு வேணும் அது மட்டும் தான் கேட்கணும்.
ஓய் எனக்கா?
ஆமா.
ஏப்பா இந்த ஆரவழி மயில்ராவன் சண்டை தெரியுமா?
என்ன மயில்ராவன் சண்டையா?
மயில்ராவன் சண்டை?
மயில்ராவன் சண்டையில அப்படி கரைச்சு குடிச்சுக்கிறோம்பா.
ஏன் சோத்துக்கு உங்க வீட்டுல சோத்துக்கு இல்லையா?
என்னது
குழம்புக்கு இல்லையா?
என்னது டேய் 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 மண்ட கோளாரா?
கரைச்சு குடி பண்ணி.
நாடகத்தை அப்படி கரைச்சு குடிச்சிருக்கிறோம்.
ஓ நாடகத்தை கரைச்சு குடிச்சிருக்கீங்க.
ஆமா.
மயில்ராவன் சண்டையில வேணா மத்த கருப்பான்ட்டு ஒரு தர்பார் பாடு.
அப்படியா?
ஆமா.
வாத்தியார் இருக்கிறாரு, வாத்தியார் அனுப்பி போடுறேன்.
நீளம் இல்ல வந்து நீளம் இல்ல வந்தப்ப
டேய் டேய் சண்டால டீ வாங்கி கொடுக்கலாம்னு வந்தேன்டா.
டீ வாங்கி கொடுக்குறோம் நடிச்ச
வாத்தியார் உள்ள இருக்கிறாரு, வாத்தியார் அனுப்பி போறேன் பாரு.
வர சொல்றா. யாரா வாத்தியார்?
வாத்தியார் வராரு.